Chengalpattu மாவட்டம் Tiruporur அடுத்த padur ஊராட்சியில் கடந்த சில மாதங்களாக நெடுஞ்சாலைத்துறை சார்பில் மழைநீர் வடிகால்வாய் அமைக்கும் பணி நடைபெற்று வருகிறது. இன்று மதியம் தனியார் மருத்துவமனை அருகில் ஜேசிபி மூலம் மழைநீர் வடிகால் பணி நடைபெற்ற போது அப்பகுதியில் ஏற்கனவே புதைக்கப்பட்டிருந்த தனியாருக்கு சொந்தமான gas பைப்லைன் எதிர்பாராத விதமாக உடைந்து மிகுந்த சத்தத்துடன் gas எரிய துவங்கியது. அருகில் இருந்த கருப்பட்டி டீ கடையில் gas தீ பரவியதால் கடை முழுவதும் எரிந்து சாம்பலானது. இதனால் அப்பகுதியில் மிகுந்த பதற்றமான சூழல் ஏற்பட்டது. உடனடியாக அருகிலுள்ள தீயணைப்பு துறையினருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டு தீயணைப்பு துறையினர் விரைந்து வந்து ஒரு மணி நேரமாக போராடி தீயை கட்டுக்குள் கொண்டு வந்தனர். அருகிலுள்ள மற்ற கடைகளிலும் தீ பரவாமல் தடுக்க gas உடனடியாக தடுத்து நிறுத்தப்பட்டதால் மிகுந்த பாதிப்பு தவிர்க்கப்பட்டது. இந்த தீ விபத்துக்கான காரணம் குறித்து அருகில் இருந்தவர்களிடம் விசாரித்த போது கேளம்பாக்கம் அடுத்த தையூர் பகுதியில் தனியார் gas நிறுவனம் அமைக்கப்பட்டுள்ளது. அங்கிருந்து வீடுகள், கடைகளுக்கு குழாய் மூலமாக gas வழங்கும் பணிகள் நடைபெற்று வருகின்றன. முதற்கட்டமாக பெருவணிக வியாபார கடைகளுக்கு gas வழங்கப்பட்டு வருகிறது. அதன் அடிப்படையில் எதிரே உள்ள தனியார் ஓட்டலுக்கு செல்லும் gas பைப் லைனில் கால்வாய் அமைக்கும் பணியின் போது தவறுதலாக உடைந்து அதிலிருந்து gas கசிவு ஏற்பட்டு வெப்பநிலை காரணமாக தீப்பற்றி எரிந்தது என்று கூறுகின்றனர். இந்த சம்பவம் padur ஓஎம்ஆர் சாலையில் பெரும் பதற்றத்தை உருவாக்கியுள்ளது.
மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள vidiyalseithikal YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.